குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள். துரியோதனன் உள்ளிட்ட கௌரவர்கள் அனைவரும் அழிந்தார்கள். மகாபாரதம் பற்றியான கதைகள் அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் பாரத போரோடு மகாபாரதம் கதை முடியவில்லை. பாரத போர் முடிந்த பிறகு என்ன நடந்தது, ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் பாண்டவர்கள் என்ன ஆனார்கள் என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழுக்கும் tamil உறவுகளுக்கும் என் வணக்கம். வரலாறிலும் ஆன்மீகத்திலும் ஆர்வமுள்ள உறவுகள் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் மகாபாரதத்தில் ஆர்வம் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகாபாரதம் பல கிளை கதைகளை கொண்ட ஒரு காவியம். மகாபாரதம் என்றாலே பாண்டவர்கள் கௌரவர்கள் இடையே நடந்த பிரச்சனை, மோதல்கள், குருஷேத்திர போர், ஸ்ரீ கிருஷ்ணரின் கீதை உபதேசம்தான். மகாபாரத போர் 18 நாட்கள் நடைபெற்றது. குருஷேத்திர போரின் கடைசி நாளில் கௌரவர்கள் அனைவரும் கொல்லப்பட்ட பிறகு போர்க்களத்திற்கு திருதராஷ்டிரரும் காந்தாரியும் வருகிறார்கள். அவர்களுடன் விதுரர், சஞ்சயா ஆகியோரும் வருகிறார்கள். போர்க்களத்தில் பாண்டவர்கள், கிருஷ்ணர் ஆகியோரை சுற்றிலும் தனது 100 மகன்களும் இறந்து கிடப்பதை கண்ட காந்தாரியும் திருதராஷ்டிரரும் கதறி அழுகிறார்கள். இதுதான் மனித வாழ்க்கை, இதுவே நியதி என பல கதைகளை சொல்லி அவர்களை சமாதானம் செய்ய முயற்சிக்கிறார் கிருஷ்ணர். ஆனால் அதனை ஏற்க மறுத்த திருதராஷ்டிரர் தனது மகன் துரியோதனனை கொன்ற பீமனை கொல்ல முயற்சிக்கிறார். இந்த பேரழிவிற்கு தான் ஒருவன் மட்டுமே காரணம் என பழியை ஏற்கிறார் யுதிஷ்டிரர். ஆனால் இவை எதையும் காதில் வாங்காத காந்தாரி பாண்டவர்களுக்கும் கிருஷ்ணருக்கும் சாபம் கொடுக்கிறார்கள். 100 மகன்களை இழந்த ஒரு தாயின் வேதனை உனக்கு தெரியாது. நீ பிறப்பதற்கு முன்பே உன் உடன் பிறந்தவர்கள் 6 பேரின் உயிரை பறித்தவன். உன் தாயிடம் கேள் அந்த வேதனை என்ன என்பதை. இன்றிலிருந்து சரியாக 36 ஆண்டுகளுக்கு பிறகு உனது யாதவ குலம் அழிவதை நீ கண்ணால் காண்பாய். அவர்கள் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொண்டு அழிந்து போவார்கள். முடிவில் உனக்கும் கொடூரமான மரணம் ஏற்படும். உனது ராஜ்யம் மொத்தமாக கடலில் மூழ்கும் என சாபம் அளித்தாள். குருஷேத்திர போர் என்ற பெயரில் நடந்த அத்தனை நாடகங்களுக்கும் நீயே காரணகர்த்தா. என்ன நடக்கும் என்பது முன்பே தெரிந்தும் ஏன் இவற்றை நீ தடுக்கவில்லை? 21 தலைமுறை சத்திரிய வம்ச ரத்தத்தை குடித்து விட்டாய். இன்னும் உன் தாகம் அடங்கவில்லையா? நான் எனது 100 பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் இழந்ததை போல் பாண்டவர்களும் தன் உடன் பிறந்தவர்கள், உறவுகள், பிள்ளைகள் என அனைத்தையும் இழப்பார்கள். எனது வம்ச விருட்சத்தை நீ சாம்பலாக்கி விட்டாய். என் பதிவிரதா தர்மத்தின் மீது ஆணையிட்டு இந்த சாபத்தை உனக்கு தருகிறேன் என்றார். பிறகு தனது தவறை உணர்ந்த காந்தாரி தனது சாபத்தை திரும்ப பெற முயற்சித்தாள். ஆனால் முடியவில்லை. அதே சமயம் அர்ஜுனனால் கொல்லப்பட்ட கர்ணன் தங்களின் உடன் பிறந்த சகோதரன் என்ற உண்மை குந்தி மூலம் பாண்டவர்களுக்கு தெரிய வருகிறது.
இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்த பாண்டவர்கள் பெண்களிடம் இனி எந்த ரகசியமும் தங்காமல் போகட்டும் என தாயான குந்திக்கு சாபம் அளிக்கிறார்கள். ஹஸ்தினாபுரத்தின் புதிய மன்னனாக யுதிஷ்டிரன் முடிசூடுகிறான். பாண்டவர்களின் பாட்டனாரான பீஷ்மர் யுத்த களத்தில் அம்பு படுக்கையில் இருந்தபடியே புதிய அரசருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்கிறார். தான் விரும்பும் சமயத்தில் உயிர் பிரியும் வரம் பெற்ற அவர் உயிரை விடுகிறார். அரண்மனையை விட்டு வெளியேற நினைக்கும் திருதராஷ்டிரரையும் காந்தாரியையும் மற்றவர்கள் தடுக்கிறார்கள். சில காலத்திற்கு பிறகு அரண்மனையில் வசிக்க முடியாமல் வெளியேறும் அவர்களுடன் விதுரன், சஞ்சயன், குந்தி போன்றவர்களும் அரண்மனையை விட்டு வெளியேறுகிறார்கள். சிறிது காலத்திற்கு பிறகு காட்டுத்தீயில் சிக்கி அவர்கள் உயிரிழக்கிறார்கள். குருஷேத்திர போர் முடிந்து 35 ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு காந்தாரியின் சாபம் பழிக்க துவங்குகிறது. யாதவர் குலத்தில் இருந்தவர்களின் மனங்களில் தீய எண்ணங்கள் குடிக்கொள்கிறது. ஆத்திரத்தில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள். யாதவ குலம் ஆபத்தில் இருப்பதால் துவாரகைக்கு பின்புறம் இருக்கும் பெண்களையும் குழந்தைகளையும் வயதானவர்களையும் காப்பாற்றும்படி அர்ஜுனனுக்கு தூது அனுப்புகிறார் கிருஷ்ணர். வேடன் ஒருவன் விட்ட அம்பு கிருஷ்ணர் மீது பாய்ந்து தனது மனித உடலை விடுத்து வைகுண்டத்திற்கு புறப்பட்டார். இதுவே துவாபர யுகத்தின் முடிவாகவும் கலியுகத்தின் ஆரம்பமாகவும் சொல்லப்படுகிறது. சண்டையிட்டு யாதவ குலமே அடியோடு அழிந்து போகிறது. துவாரகா நகரமும் கடலில் மூழ்குகிறது. கிருஷ்ணரின் மனைவிகளையும் குழந்தைகளையும் காப்பாற்றும் அர்ஜுனன் கிருஷ்ணரின் பேரனான வஜ்ராவை இந்திரபிரஸ்தத்தின் அரசனாக்கி இதுவே யாதவ பூமியாக இருக்கும் என்கிறார். பாண்டவர்களின் பயணத்தை பற்றியும் பார்ப்போம். ஹஸ்தினாபுர ராஜ்யத்தை மகன் பரிஷித்திடம் ஒப்படைத்துவிட்டு இமயமலை நோக்கி திரௌபதியும் பாண்டவர்களும் செல்கிறார்கள். அவர்களுடன் ஒரு நாயும் செல்கிறது. இமயமலையில் இருந்து முதலில் திரௌபதி குதித்து உயிரை மாய்த்து கொள்கிறாள். பிறகு சகாதேவன், நகுலன், அர்ஜுனன், பீமன் என அனைவரும் உயிரை விடுகிறார்கள். தனது மனைவி மற்றும் சகோதரர் உயிரை விடுவதை கண்ட யுதிஷ்டிரர் அந்த நாயுடன் இமயமலையில் தனது பயணத்தை தொடர்கிறார். அப்போது இந்திரன் விமானத்தில் வந்து யுதிஷ்டிரரை சொர்க்கத்திற்கு அழைக்கிறார். அப்போது உனக்கு ஏதாவது ஆசை இருந்தால் சொல் என கேட்கிறான் இந்திரன். தன்னுடன் அந்த நாயையும் அழைத்து செல்ல வேண்டும் என்கிறார் யுதிஷ்டிரர். இந்திரன் அதனை மறுக்கிறார். ஆனால் யுதிஷ்டிரர் பிடிவாதமாக அந்த நாயை தன்னுடன் அழைத்துச் செல்கிறார். யுதிஷ்டிரருடன் தொடர்ந்து வருவது என்பதை உணர்ந்த இந்திரன் அவர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறார். நரகத்தில் தனது சகோதரர்கள் இருப்பதை காண்கிறார் யுதிஷ்டிரர். சொர்க்கத்தில் திரௌபதி மட்டுமே இருக்கிறாள். தங்களின் பாவத்திற்கான தண்டனை காலம் முடிந்த பிறகு அவர்களும் சொர்க்கத்திற்கு வருவார்கள் என்கிறார் இந்திரன். பாண்டவர்கள், கௌரவர்கள், கிருஷ்ணர் என அனைவரையும் சொர்க்கத்தில் சந்திக்கிறார் யுதிஷ்டிரர். இதுதான் மகாபாரதத்தின் முடிவு என்கிறார் வேதவியாசர். மகாபாரதத்திற்கு பிறகான நிகழ்வுகளை தெரிந்து கொண்டோம். மேலும் இதைப்போல் புராண கதைகளும் காவியங்களும் வரலாறும் ஆச்சரியமூட்டும் தகவல்களும் நம் சேனலில் தொடர்ந்து பார்ப்போம். நம் சேனலுக்கு ஆதரவு தரும் என் tamil உறவுகளுக்கு நன்றி, வணக்கம்.